ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ சென்னைக்கு வந்திருக்குங்க எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு. நிர்வின் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? இங்கே வந்து கூட அவன் சேட்டை ஆரம்பிச்சிட்டான், சேட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டான். பாருங்களேன் என்ன பண்ணுகிறான்னு. நிர்வீன் என்ன பண்ணுறடா? நிர்வீன் இங்கே பாருங்க, எல்லா பேப்பர்ஸும் ஃபுல்லாக கட் பண்ணி அட்டைங்க. இதை மொத்தம் அட்டை, ஏசி பாக்ஸில் வந்த அட்டை. என் பையனுக்கு கரெக்டாக எங்கே வந்தாலும் கிடச்சிது அட்டைலாம். அதை எடுத்து காட்டு. அது கிட்ட காட்டு, சின்சன் வீடு கிட்ட காட்டு.
சின்சன் வீடு
இது பெரிய வீடு யார் கட் பண்ணி கொடுத்தாங்க?
இதா எங்க அப்பா.
அப்பா பெரிய வீடு சின்சான் இந்த வீடு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து அவனுக்கு குட்டி வீடு சின்சான் கட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த இது ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணி காட்டு.
ஓப்பன்ல தான் இருக்குது. ஓப்பன் கண்ணு ஸ்டார்.
ஆ சரி, நீ செஞ்ச சின்சான் குட்டி வீடு காட்டு.
நானே செஞ்ச வீடு, குட்டி வீடு. சின்சன்
அவனே செஞ்ச குட்டி வீடுங்க. இங்கே பாருங்க, எங்கே வந்தாலும் என் பையனுக்கு ஏதாச்சும் ஒரு அட்டை ஒன்று கிடச்சிக்குது. அதை எடுத்து வச்சு கட் பண்ணுறான். ஒத்து தள்ளு இதெல்லாம் காட்டணும். அவங்க அத்தை வந்து வெளியில் போயிருக்காங்க. ஸோ வந்து என்ன பண்ணுறான், எல்லாம் உட்காந்து கட் பண்ணிக்கின்னு பாரு, வீடு ஃபுல்லாக குப்பை. இங்கே வந்தாலும் அந்த வேலை பண்ணுறான். 2 நாள் வீட்டில் சைக்கிள் ஓட்டின்னு இருந்தான். இங்கே சைக்கிள் கிடையாது, பால் கிடையாது. ஸோ வந்து காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அவர் அந்த வேலை பண்ணுற ஆரம்பிச்சார்.
ஆனா இங்க கிரிக்கெட் பால் தான் இருக்குங்க.
ம்,
கிரிக்கெட் பால் மட்டும் தான் இருக்கு.
ஆமாம், கிரிக்கெட் பால் இருக்கான். அந்த கிரிக்கெட் பால் வச்சுலாம் விளையாட முடியாது. வா, அப்படி வச்சுட்டு வா. ம், பார்.
இப்போ நான் சாவி செய்வேன்.
சாவி எதுக்கு சாவி?
சின்சானுக்கு சாவியா கிடையாதா?
ஷின்சான் வீட்டுக்கு சாவி வேணுங்களாம். அதனால வந்து ஷின்சான் வீட்டுக்கு சாவி செய்துன்னு இருக்காங்க.
சாவி
சரி, நைட் நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம் சென்னைக்கு? சரி, இது என்ன ஊரு?
சென்னை.
சென்னை. நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்?
6 மணிக்கு.
என்னை பாருங்க, நைட்டு 1 மணிக்கு வந்தோம்.
1 மணிக்கு.
எத்தனை மணிக்கு வந்தோம்?
1 மணிக்கு.
1 மணி 1:15 வந்தோங்க சென்னைக்கு. நைட் ட்ராவல் நல்லா இருந்துச்சுங்க.
சரிங்க.
வீடு
வீடு செமையா இருக்குல்ல? கெத்தா இருக்குதா? குட்டி வீடு
ம் ம் கெத்தாகுது. அப்புறம்
இப்ப பெரிய வீடு கட்டுறேன் பாருங்களேன், என் தலை தெரியும்.
சரி வாங்க, எங்கள் வீட்டுக்காரர் உள்ள தூங்கி இருக்காரு. காட்டு கருத்து.
பாத்தீங்களா, புது ஏசி வாங்கி வச்சுட்டாங்க.
வந்து ஜாலியாக வீட்டு டியூட்டிக்கு போகிற வேலை எதுவும் இல்லைங்க. அவங்க தங்கச்சி வீட்டில் வந்து இன்னும் ஹாயாக பத்துட்டுருக்காரு. எஸ்,
பாத்தீங்களா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது ஜம்பிங் பெட் பாத்தீங்களா?
ஜம்பிங் பெட் இது. யார் வீட்டு பெட்லயே வந்து இங்கே ஜம்ப் பண்ணிருக்கிறான் பாருங்க.
யார் வீடு மாதிரி நினைச்சுக்கிறேன்.
அவன் வீடு மாதிரி நினச்சிக்கிறான் அவன்.
இப்ப லைட் ஆஃப் பண்ணிடுறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட் போடு, பாய் சொல்லிடு. லைட் போடு, லைட் போட்டு வா, பாய் சொல்லலாம் வா.
இல்லைங்க, பாய் நான் சொல்லக்கூடாது, தப்பு அது. ஆனால்
பாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியமாக நாங்கள் பிரியாணி செய்ய போகிறோம். அதை நாங்கள் வீடியோவாக போடுறோம். பாய்.